கொண்ட லட்சியம். என்னை மதித்தால் என் உயிர் தந்து காப்பேன். என்னை மிதித்தால் இரண்டில் ஒன்று பார்ப்பேன். அடே நண்பா, உண்மை சொல்வேன், சவால் வேண்டாம், உன்னை வெல்வேன். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம். இமயமலையாகாமல் எனது உயிர் போகாது. சூரியன் தூங்கலாம், எனது விழி தூங்காது. வேர்வை மழை சிந்தாமல் வெற்றி மலர் தூவாது. எல்லையை தொடுவதை எனது கட்டை வேகாது. ஒவ்வொரு விதையிலும் விருட்சம் ஒளிந்துள்ளதே. ஒவ்வொரு விதியிலும் எனது பெயர் சொல்லுதே. பணமும் புகழும் உனது கண்ணை மறைக்கிறதே. அடே நண்பா, உண்மை சொல்வே, சவால் வேண்டாம், உன்னை வெல்வேன்.
ரொம்ப நல்லது. என்னோட பேர் பிரான்சிஸ் வசந்தி. நான் என்னோட தொழில் நு நுட்பமாக பார்த்தா நான் ஒரு ஆங்கில ஆசிரியை, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியோட ட்ரெயினர். அது போக இந்த நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் Toastmasters அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்மளோட சமுதாயத்தில் தமிழ் மொழி நல்ல அளவில் வளர்ச்சி பெறணும். அது போக மட்டும் இல்லாமல் நம்ம தமிழர்கள் நல்ல தலைவர்களாக வரணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோட இந்த ஒரு முதல் படியை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். Toastmasters அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு ஐடியா இருக்குமா? இப்போ அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க டோஸ்ட் பண்ணுறதா? ஏற்கனவே அவங்களெல்லாம் டோஸ்ட் அளவிலான ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம். ஒவ்வொருத்தவங்க கிட்ட இருக்கிற நல்ல தலைமைத்துவ பண்புகளை எப்படி வெளிக்கொணர்வது, எப்படி நல்லா பேசுறது, எப்படி நம்ம தலைமைத்துவ பண்புகளை வளர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி இங்க நம்ம நாமே வளர்த்துக்கக்கூடிய ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம். இந்த தொண்டு நிறுவனம் முதன் முதல்ல கலிபோர்னியால, அமெரிக்கால தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட எண்பத்தைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. மலேசியால நிறைய இருக்கு Toastmasters கிளப் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா தமிழ்ல மிக குறைந்த அளவுல தான் அந்த கிளப்ஸ் வந்து இருக்கு. அதுவும் உலகத்துல முதல் தடவையா தமிழ் ஆங்கிலம் என்ற இருமொழி சொல்வேந்தர் மன்றம் ஆரம்பிச்சிருக்கிறது நாங்க தான் செஞ்சிருக்கிறோம். அந்த ஒரு ஆரம்பத்தை பெரியவங்களுக்குள்ளேயே நிப்பாட்டிடாம, ஏன்னா நாளைக்கு தலைவரா வரப்போறது நீங்களாம் தானே, அப்போ உங்களுக்கு எடுத்துட்டு வந்தா தான் அது சரியா இருக்கும், நீங்க வளரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வசந்தகுமார் அவங்க கிட்ட பேசி இந்த நிகழ்வை உங்ககிட்ட அறிமுகப்படுத்துறதுக்காக இன்னைக்கு இங்க வந்திருக்கிறோம். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாயுள்ள பிள்ளை பிழைக்கும். ஏன் நல்லா சாப்பிட தெரிஞ்சாவா? இல்ல, நல்லா பேசணும். நம்ம எவ்வளவோ திறமைசாலியா இருக்கலாம், எவ்வளவோ அறிவார்ந்த மனிதர்களா இருக்கலாம், ஆனா எந்த இடத்துல யாருக்கிட்ட நம்மளை எப்படி அறிமுகப்படுத்த போறோம், நம்மளை எப்படி நம்ம முன்னிலைக்கு வைக்க போறோம் அப்படிங்கிறத வச்சுதான் நம்மளோட வளர்ச்சி இருக்கு. நல்லா பேசினா, அதாவது வளவள தொலைதொலை, நம்ம தமிழர்கள் ரொம்ப நல்லாவே பேசுவோம். ஆனா சரியா நம்மளை எப்படி நம்ம நிலைநிறுத்த போறோம் ஒரு தலைவரா, அது ரொம்ப முக்கியம். ஒரு கருத்துக்களை சொல்ல வேண்டிய இடத்துல சரியான முறையில சொன்னாதான் நம்மளோட எண்ணங்கள் அங்க பிரதிபலிக்கும். நம்மளோட எண்ணங்கள் பிரதிபலிச்சாதான் நம்மளை யாரு அப்படின்னு சொல்லி மற்றவங்க அடையாளம் கண்டுக்குவாங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் தேர்தல் நடந்துச்சு சமீபத்துல. எத்தனை பேர் இதுக்கு நின்னாங்க போட்டிக்கு? ரெண்டு பேர் நின்னாங்க. ஜெயிச்சது ஒபாமா. எடுத்த அந்த கணக்காய்வு படி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவரோட பேச்சு திறமையினாலதான் அவரால் செய்ய முடிஞ்சிச்சு, அந்த ஒரு வெற்றியை அடைய முடிஞ்சிச்சு அப்படின்னு கணக்கெடுப்பு சொல்லியிருக்குது. ஆக பேசும்போது அவர் தன்னோட கருத்துக்களை மக்கள்கிட்ட எப்படி எடுத்து செல்றார், அதை பொறுத்து தான் நம்மளோட வெற்றி நிச்சயமா இருக்கு. இது பிரசிடென்ட் ஆகிறதுக்கு தான் வேணும்னு இல்லை, ஒரு குடும்பமா இருந்தா கூட இது கண்டிப்பா அவசியம். நல்ல திறமையா பேசினாதான் ஒரு குடும்பத்துக்குள்ளே நம்மளை மதிப்பாங்க. அப்புறம் வெளியில, பள்ளியில, வேலை செய்யற இடத்துல எல்லாத்துலயும் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்க தானே செய்யும். அப்போ நம்மளோட கருத்துக்களை எப்படி சரியான முறையில எடுத்து வைக்கிறது அப்படிங்கறது அந்த Toastmasters கிளப். இப்போ பொதுவாக பேச்சாளர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, மணிக்கணக்கா பேசுவாங்க. நீங்கெல்லாம் உட்காந்து கேட்பீங்களா? மணிக்கணக்கா உட்காந்து நானே கேட்க மாட்டேன். ஏன் அப்புறம் நீ உங்களை எப்படி எதிர்பார்க்கறது? மணிக்கணக்கா பேசினா பிடிக்காது யாருக்கும். சொல்ல வேண்டிய விஷயத்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அழகா சொல்லி முடிக்கணும், அதுலதான் திறமையே இருக்கு. ஆக இந்த டோஸ்ட் மாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது அதற்கான ஒரு பயிற்சி, சரியா? இப்ப நம்மளெல்லாம் உலகம் எப்படி அடையாளம் காணுது? இப்ப இங்க இருக்கிறோம், அவ்வளவு பேர் இருக்கோம். நம்மளை இந்த உலகம் அடையாளம் காணணும்னா என்ன சொல்லுவாங்க? முதல்ல ம் ஒரு இந்தியன், ரைட், ஒரு தமிழன், அப்படிதானே அடையாளம் காண்றாங்க. அப்போ நம்ம அந்த அடையாளத்தை எப்படி நிலைநிறுத்துறது? முதல் வேலை நம்மளோட பேச்சு, என்ன மொழி பயன்படுத்துறோம். எவ்வளவுதான் நம்ம ஆங்கிலத்துல படிச்சிருக்கட்டும், நானே ஒரு ஆங்கில ஆசிரியை தான், எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் இந்த உலகம் என்ன முதல்ல எப்படி பார்க்கும்? ஒரு தமிழச்சியா தான் பார்க்கும். அதுக்காக பெருமைப்படணுமா வேண்டாமா? நிச்சயமா பெருமைப்படணும். தமிழரா பிறக்கிறதுக்கே வந்து மிகவும் மாதவம் செஞ்சிருக்கணும்னு சொல்றாங்க. ஆக அந்த மொழியை வளர்க்கறதுக்கு நம்ம எவ்வளவு சிரமப்பட்டிருக்கோம், எவ்வளவு சிரத்தை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள். நான் ஏன் மத்தவங்க கிட்ட சொல்லாம இதை உங்ககிட்ட ஷேர் பண்றேன் அப்படின்னா, வெளியே போய் சொல்லும் போது இதெல்லாம் எடுபடாது, அவங்கள மாத்தவும் முடியாது. மாத்தணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஆக எங்க மாத்தணும் அப்படின்னா வருங்காலத்துல அதெல்லாம் உங்க கையில இருக்கு. நம்ம தமிழ் இனம் நம்ம மலேசியால எப்படி வாழணும் அப்படிங்கிறது உங்களை மாதிரி பிள்ளைங்க கையில இருக்கு. ஆக நீங்க அந்த முயற்சிகளை எடுத்துட்டு போனீங்கன்னா, உங்க வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை கொண்டு வந்தீங்கன்னா அது சிறப்பு. நாளைக்கு இந்த மலேசியால தமிழர்கள் தலை நிமிர்ந்து வாழ்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். எவ்வளவோ மொழிகள் இருக்கலாம், என்னவோ இருக்கலாம், ஆனா நம்மள தாய்மொழி தானே வச்சு அடையாளம் கட்டுறோம். ம் இப்போ அமெரிக்கா இருக்கு, அமெரிக்காவோட தாய்மொழின்னா என்ன சொல்லுவோம்? இங்கிலீஷ். அவங்கள அடையாளம் காட்டும் போது இங்கிலீஷியன் அப்படின்னா எப்படின்னா சொல்றோம், அமெரிக்கன் தானே சொல்றோம். அதே இது வேற நாடுகளை எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு நாட்டுக்கும் அந்த நேஷனாலிட்டி வேற மாதிரி இருக்கும், அவங்களோட மொழி வேற மாதிரி இருக்கும். ஆனா தமிழ் பேசுறவங்களுக்கு மட்டும்தான் மொழியால அடையாளம் காண்றோம். உண்மையிலே பெருமைப்பட வேண்டிய விஷயம், உலகத்துல ஒரே இனம் மொழியால அடையாளம் காணப்படுதுன்னா அது தமிழ் இனம் மட்டும்தான். ஆக தமிழ் இல்லைன்னா, நம்ம கிட்ட தமிழ் இல்லைன்னா நம்ம இல்லை. அப்போ தமிழை நம்ம எந்த அளவுக்கு வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வளர்றோம். அதனாலதான் இந்த சொல்வேந்தர் மன்றங்களை தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு தமிழ் பேச தெரியுதா, பேச தெரியலையா, எழுத படிக்க தெரியுதா, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. உங்கள எத்தனை பேருக்கு தமிழ் நான் நல்லா பேசணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கு? கை தூக்குங்க. அடே அப்பா, வாழ்த்துக்கள், உண்மையிலே வாழ்த்துக்கள், சந்தோஷம். ஆக நீங்க நல்ல தமிழ்ல நீங்க பேசுனீங்கன்னா உங்களோட வளர்ச்சி மிக அபரிமிதமா இருக்கும். இதுக்கு காரணங்கள் இருக்கு. ஏன்னா நம்ம பழைய தமிழெல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம அறிவியல்ல கண்டுபிடிக்காத பல விஷயங்கள், பல செய்திகள் நம்ம தமிழ் இலக்கியங்கள்ல எவ்வளவோ கொட்டி கிடக்கு. ஆனா உங்க அளவுக்கு அதெல்லாம் யாரும் எடுத்துட்டு வரல, புரியும்படி உங்களுக்கு அதை யாரும் தெளிவுபடுத்தல. இப்ப சங்க இலக்கியம் உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு தெரியும்னு கேட்டா நிச்சயமா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கா, தமிழ் பாடம் எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். ஆக அந்த மாதிரி தமிழ் மொழிய உங்க அளவுக்கு நீங்க விரும்புற மாதிரி, அது ரொம்ப முக்கியம், நீங்க எப்படி விரும்புவீங்களோ அப்படி எடுத்துட்டு வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், உங்களை பேச வைக்கணும், தலைமைத்துவ பண்புகளை உங்ககிட்ட வளர்க்கணும் அப்படிங்கறதான் இந்த டோஸ்ட் மாஸ்டர்ஸ் கிளப் இதோட ஒரு முக்கிய நோக்கம். இப்போ கம்யூ
Step number விஜயன், ஹை ஸ்கூல்லேருந்து வரேன்.
ம் எந்த பள்ளிப்பா பேர்?
High school high school Klang,
ஓ, பள்ளியோட பேர்?
S M K Tinggi Klang.
Okay, right. அப்படி சொல்லுங்க. இந்த பள்ளியிலேருந்து வரீங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு திடீர் பேச்சுக்கு ஒரு இது கொடுக்க போகிறேன். என்னன்னா, இப்போ இஎஸ்ஆல இருக்கிறீங்க, இன்னைக்கு நாலு நாள் ஆச்சு. இஎஸ்ஆ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரெண்டு நிமிஷத்துக்கு சொல்லுங்க ப்ளீஸ். நீங்கள் யாராச்சும் டைம் செக் பண்ணுங்க, ரெண்டு நிமிஷம். ஓகே, வச்சுக்கல, பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன். ஓகே, ஆரம்பிங்க.
ஏசனா வந்து ஒரு எனக்குன்னா வந்து ஒரு நான் வந்து உயர்த்து பார்க்குறேன். ஏன்னா எனக்கு சில பேருக்கு தான் அந்த சான்ஸ் கிடைக்கும் இங்கே வர. ஸோ அந்த சான்ஸ் வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். நம்ம கரெக்டாக வச்சாதான் நம்ம நம்மலாம் வந்து கொடுத்து வச்சுக்கணும் தெரியுமா? இங்கே நிறைய பேர் நானூறு பேர் இருப்பாங்க ஒரு ஸ்கூலில், ஐநூறு பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஏன் பாய்க்கல? ஏன் நம்மள வந்து செலக்ட் பண்ணி இங்கே வர வச்சாங்க? ஏன்னா நம்மலாம் வந்து லீடர்ஸ். இது வந்து லீடர்ஷிப் ட்ரைனிங். அதனால தான் சில பேர் பேர் சில பேர்லாம் வந்து சூஸ் பண்ணி இங்கே வந்திருக்காங்க. ஸோ கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டி விட்டுறாதீங்க. இந்த மாதிரி கிடைச்சா இன்னும் வந்துக்கிட்டே இருங்க. இது வந்து very very excellent program, sorry sorry excellent program.
Okay, சொல்லுங்க. ம் நீங்கள் எப்படி பயனடைஞ்சிருக்கீங்க?
அதுக்கப்புறம் எப்படி பயனடைஞ்சிங்க எனக்கு நிறைய விஷயம் தெரியும். Example of law of attraction, leadership எப்படி டிசிப்ளினாக இருக்கணும், எங்கெங்கே போனால் எந்தெந்த சுச்சுவேஷன் இருக்கணும், அதுக்கப்புறம்
ம்
எவ்வளோ ஒரு குரூப்பில் எப்படி டீம் ஒர்க் இருக்கணும், அந்த டீம் ஒர்க் இருந்தால் தான் ஒரு குரூப் வந்து சக்ஸஸ்க்கு போயிட்டு சட்டுன்னு போயிட்டு சேரும்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் யாராச்சும் உங்கள் டீமில் வந்து சரியாக இது பண்ணலன்னா அந்த டீம் ஒர்க்கே அங்கே இருக்காது. அது வந்து ஒரு ஒரு அந்த டீம் ஃப்ளோலே போகிற ஒருத்தன் ஏசுறான், ஒருத்தன் இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து அவங்க ஒப்பீனியன் கொடுத்து அவங்க இது பண்ணோம்.
ஆ ம் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க.
ம் இன்னும் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, ஆ இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. சரி,
நான் சொல்லணும்னா நேரம்.
நேரம் ஆயிரும்.
ஸோ.
ஓ சரி, இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்ட நேரம் ஒரு நிமிஷம் நாற்பது வினாடிகள். Okay, very good.
பேசிட்டு இதோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லிட்டு, ஸோ நீங்கள் வந்து இந்த மந்த்லி இதோட ட்ரைனிங்கில் நீங்கள் இன்வால்வ் பண்ணலாம். Maybe it will take six to one year process இருக்கும். ரைட், ஸோ மந்த்லி இந்த ட்ரைனிங் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ என்னது ஏ என்னைக்கா? ஓகே, அதெல்லாம் நம்ம சொல்லுவோம். கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு எங்கே மோஸ்ட் ப்ராபப்ளி கிளாங்கில் நடக்கும். ரைட், கிளாங்கில் என்னைக்கு மேபி சண்டேவாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ரைட், இந்த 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 இதில் தான் நடக்கும், ஏதோ ஒரு நாளில் நடக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். ஸோ ஆனால் முக்கியம் வந்து என்னென்னா நீங்கள் அதுக்கு ரெடியாக இருக்கணும். ஓகே, முடியுமா? Alright.
பேமெண்ட் இருக்கான்னு கேட்குறாங்க.
Non profit.
உண்மையாலுமே சார்ஜ் பண்ணேன்னா எவ்வளோ டீச்சர்?
அங்கே யூஎஸ் இது வந்து நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்.
ம்
அதாவது எங்களுக்கு இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. எல்லாம் கட்டுறது எல்லாமே யூஎஸ்ஏக்கு தான் கட்டுறோம்.
இல்லை இல்லை உண்மையாலுமே சார்ஜ் பண்ணுறேன்னா எவ்வளோ சார்ஜ் பண்ணுவோம்?
ஆமாம், உண்மையிலே அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு அவங்க சார்ஜஸ் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரிங்கிட் கிட்ட வரும். இது அவ்வளோத்தையுமே நம்ம உங்களுக்காக செய்கிறாங்க.
ஓகே, உண்மையாலுமே சார்ஜஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ரிங்கிட் வரும். Alright, per year. அது வந்து அந்த மெனுவெல்லாம் சேர்க்காம, வெறும் அந்த ட்ரைனிங் மட்டும், மெனுவெல்லாம் சேர்க்காம.
ஆமாம்.
Alright, manual itself I think is two hundred U S D. Okay, so நிறைய விஷயம் அதில் இன்வால்வ் பண்ணியிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ரைட் சரி பண்ணி உங்களுக்கு எளிய வழி வகையில் உங்களுக்கு கொடுக்க நாங்கள் விருப்பப்படுறோம். We want to give you, alright. ஏன்னா நம்ம உங்க கூட த்ரீ ஃபோர் டேஸ் இங்கே இன்வால்வ் பண்ணியிருக்கோம். We see your progress. நீங்கள் ப்ரோக்ரஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஆர்வம் இருக்குது, உங்களுக்குலாம் ஆர்வம் இருக்குது, அண்ட் then உங்களுக்குலாம் ஒரு அந்த மனசு இருக்குது. ரைட், ஸோ இப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து நம்ம செய்யணும். எப்போ தான் நீ அப்போ தான் நீங்கள் போய் மற்றவங்களுக்கு செய்ய முடியும். ரைட், ஸோ அதனால உங்களுக்கு நாங்கள் எப்படி இதை கொடுக்க முடியுமோ அதை கொடுப்போம். கவலைப்படாதீங்க, பேமெண்ட் பற்றி கவலைப்படாதீங்க. ரைட், ஸோ அப்படி உங்களுக்கு காசே இல்லைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, I don't think so. நான் முடிஞ்ச வரைக்கும் நான் மேனேஜ் பண்ண பார்ப்போம். ஸோ என்ன வருதுன்னு பார்ப்போம். சரிங்களா? வேற கேள்வி இருக்கா? ஓகே, இல்லையா? சரி, அடுத்து வந்து நம்மளோட செஷன் போயிடுவோம். ஓகே.